அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று புரட்சியாளர், சட்ட மாமேதை என்று உலகெங்கும் போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த தினம். இன்றைய தினத்தை வரலாற்று சிறப்புமிக்க தினமாக கூட நாம் கொண்டாடலாம். ஏன் அப்படின்னாங்க, இன்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பிற்கு முழு முதல் காரணமே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். இந்த இந்திய அரசியலமைப்பு எழுதுவதற்கு 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் அண்ணல் அவர்கள் மிக கடுமையாக உழைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை நாம் நிச்சயமாக கொண்டாடி அவரின் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். அண்ணல் அவர்கள் பிறந்து இன்று வரை 134 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் அவர் வாழ்ந்தது வெறும் 65 ஆண்டுகள் மட்டும்தான். ஆனாலும் அண்ணல் அவர்கள் எழுதிய சட்டமானது எல்லையற்ற தலைமுறைகளுக்கு வகுத்து கொடுத்துள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சாசனத்தை இன்றைய அரசியல் தலைவர்கள் தவறாக செயல்படுத்துகிறார்கள். உள்ளபடியே வருத்தமும் வேதனையும் தான் வருகிறது. அதனால இந்தியாவில் ஒவ்வொரு குடிமகனும் அண்ணலின் புகழை போற்றுவோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். நன்றி. ஜெய் பீம்.